Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பட்டா பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கறதுல 30 நாட்களுக்குள்ளே இனிமேல் காலதாமதம் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பட்டாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்போது உங்களோட இடத்த அதாவது சர்வேயர் வந்து அளக்குறாங்க அப்படின்னா அதுக்கும் சில பல செக் வச்சுருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயிலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வாங்குறது அப்படிங்கிறது ஒரு சவாலான விஷயமாகவே இருந்து வந்தது. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே நம்ம பட்டாவுக்கு அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பட்டாவுக்கு விண்ணப்பிக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவுமே எளிமையாயிருச்சு. ஸோ இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா விஏஓ, சர்வேயரு, தாசில்தார் இப்படி வருவாய்த்துறை அலுவலர்களோட ஒப்புதலுக்கு பிறகே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த பட்டா கிடைக்கும். ஸோ தாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் கையூட்டு கொடுக்கும் நிலை உள்ளதாகவும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புகார்களாக எழுந்த வண்ணமாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த நிலையில் பொதுமக்கள் விண்ணப்பித்த 30 நாட்களில் பட்டா வழங்க வேண்டும், காலதாமதம் செய்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து இப்போ ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ புதிதாக நிலம் வாங்குவோராக இருக்கட்டும், வீடு வாங்குவோர் பத்திரப்பதிவு முடிந்த பின்னர் தனியாக வருவாய்த்துறை அலுவலர்களான விஏஓ, சர்வேயர், தாசில்தார் என ஒவ்வொருவரையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அணுக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் கிடையாது. ஸோ அந்த நிலம் குறித்து பார்த்தீங்க அப்படின்னா விஏஓ விசாரித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வேயர் நில அளவுகளை அளந்து இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா தாசில்தார் வந்து அந்த நிலத்துக்கு பரிந்துரை செய்வாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வழங்குறது இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நடக்கும். ஸோ ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வாங்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய குதிரை கொம்பாவே இருந்துகிட்ருக்கு. இந்த காலத்துலையுமே சில க்ரைட்டீரியா அப்படி இருந்துகிட்ருக்கு. ஆனால் இப்போது முழுக்க முழுக்க அப்படி கிடையாது. உட்பிரிவு செய்ய வேண்டியது இல்லாத சொத்துக்களுக்கு பத்திரப்பதிவு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு நிமிடத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டா அடிப்படையிலான உடனடியாக வந்து பட்டா பெயர் மாற்றம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதற்கு விற்பவரின் பெயரில் பட்டா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட நிபந்தனையாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ பட்டா வாங்குவது எளிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படி சொத்து வாங்குபவர் சொத்தை வாங்குவதற்கு முன்னரே அவரது பெயரில் தனிப்பட்டா வாங்க சொல்ல வேண்டும். அதன் பிறகு பத்திரப்பதிவு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் பட்டா எளிதாக கிடைத்துவிடும். இல்லாவிட்டால் பட்டா வாங்குவது சற்று சிரமமான காரியமாகிவிடும். பட்டா உடனடி மாற்ற திட்டத்தின் மூலம் கடந்த 4 ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா 8,40,913 பட்டாக்கள் வழங்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அதுபோக பார்த்திங்கன்னா பட்டாவில் ரெண்டு வகை இருக்குது, உட்பிரிவு செய்யக்கூடிய, உட்பிரிவு அற்ற அப்படிங்கிறது. உட்பிரிவு பட்டா அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வீட்டு மனைகள் மற்றும் நிலங்களை பாகப்பிரிவினை செய்து பத்திரப்பதிவு செய்கிறீர்கள் என்றால், அதாவது ஒரு ஏக்கர் இருக்குன்னா அல்லது ஒரு 10 சென்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 10 சென்ட்டை அப்படியே விற்றீங்க அப்படின்னா அது உட்பிரிவு அற்ற. ஒருவேளை நீங்கள் அந்த 5 5 சென்ட்டை விற்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உட்பிரிவுன்னு கூடிய அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை தான் சொல்கிறாங்க. அதாவது உட்பிரிவு செய்து வாங்கும் சொத்துக்கள் இசேவை மையம் அல்லது tamilnilam.tn.gov.in citizen போர்ட்டலில் பொதுமக்கள் நேரடியாக வந்து நம்ம விண்ணப்பிக்கலாம். இந்த மனுக்கள் மீது 30 நாட்கள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், உட்பிரிவு தேவையில்லாத பட்டா மனுக்களுக்கு 15 நாட்களுக்குள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு அதிரடியாக வந்து உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பட்டாவுக்கு விண்ணப்பிக்கும் மக்கள் உடனடியாக வந்து பட்டா வந்து எதிர்பார்க்குறாங்க, கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தற்போது பட்டா வழங்கும் பணிகள் பார்த்திங்க அப்படின்னா வேகமாக செய்யப்பட்டு வந்த காரணத்தினாலும் அதுவே பார்த்திங்க அப்படின்னா சர்வேயர், அதாவது பொதுவாக ஒவ்வொரு சர்வேயரும் பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 30 மனுக்கள் மீது, அதாவது நீங்கள் சர்வேயருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து உட்பிரிவுடன் கூடிய அல்லது உட்பிரிவற்ற இதெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னா மாதத்துக்கு 30 அப்ளிகேஷன் மட்டும் தான் பார்ப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்க அப்படின்னா மாதத்துக்கு 80 அப்ளிகேஷன் வர அவங்க சர்வேயர் வந்து பார்க்குறதா கூறப்படுகிறது. ஸோ எனினும் இதில் முக்கியமான நபர்களின் பட்டாக்களுக்கு முன்னுரிமை அளிப்பதால் சாமானியர்களின் பட்டா பெறுவது தாமதமாக கூறப்படுகிறது. இதற்கு தற்போது அரசு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டதாகவும் ஒரு சர்வேயர் பொதுமக்கள் விண்ணப்பித்த தேதி அடிப்படையில் வரிசையாகத்தான் மனுக்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. எந்த ஒரு மனுவையும் தங்களது இஷ்டப்படி முன்னதாக ஆய்வு செய்ய அனுமதி இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது சர்வேயர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஸோ அந்த மாதிரி ஏதாவது லஞ்சம் கொடுக்குறாங்க அப்படின்னா முன்னாடியே பார்க்குறது, ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போ எல்லாமே யார் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து அதை செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த வரிசையில் தான் பார்த்திங்கன்னா மனுக்களை ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ தமிழக அரசின் உத்தரவுப்படி பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பித்த 30 நாட்களுக்குள் பட்டா வழங்கப்படுவதாக கூறிய தமிழக அரசின் நில அளவைத்துறை இயக்குனர் மதுசூதன் ரெட்டி, சில சொத்துக்களின் வில்லங்கம் மற்றும் கோர்ட்டின் வழக்கு இருந்தால் மட்டுமே அதில் தாமதம் ஏற்படும் என்றும், அதேபோல் பட்டா மனுக்கள் மீது வரிசையாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்றும், எந்த தாமதமும் கிடையாது, அப்படி காலதாமதம் செய்தால் சம்பந்தப்பட்ட அலுவலர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நில அளவைத்துறை இயக்குனர் வந்து சொல்லியிருக்காங்க. இது அனைவருக்குமே ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.